ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உனக்கான ஒரு மகிழ்ச்சியான செய்தியோடு தான் உன்னை தேடி உன் அப்பா நான் வந்துள்ளேன். உன் துணை உன்னை வேண்டாம் என்று தூக்கி எறிந்த உன்னுடைய துணை இப்பொழுது நீதான் வேண்டும் என்று உன் வீட்டு வாசலில் வந்து நிற்கப் போகின்றார். தான் செய்த தவறை உணர்ந்து உன்னிடம் மன்னிப்பு கேட்கப் போகின்றார். உன்னுடைய உண்மையான அன்பை அலட்சியம் செய்த உன்னவர் நிச்சயம் அந்த அன்பை இப்பொழுது புரிந்து கொண்டு உன்னுடைய அன்பு கிடைக்காதா என்று ஏங்குகின்றார். இது உனக்கும் உன்னவருக்குமான பாச போராட்டம். இத்தனை நாள் வரை அவர் என்னிடம் வரவேண்டும் வரவேண்டும் என்று நீ என்னிடம் அழுது புலம்பினாய். நீ என்னிடம் வேண்டியதெல்லாம் உன் அப்பா நான் உன்னவரை உன்னுடன் சேர்த்து வைக்கதாக முடிவெடுத்து விட்டேன். அவரே உன்னிடம் தேடி வருவார். நீ அனுதினமும் என்னிடம் வேண்டியது நான் உனக்காக செய்ய போகின்றேன். என்னவரை பிரிந்து மிகுந்த துன்பத்துடனும் துயரத்துடனும் உள்ளேன் அப்பா. நீங்கள்தான் என்னவருடன் என்னை சேர்த்து வைக்க வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் அழுது கொண்டே இருந்தாய். உன்னுடைய அழுகையை காண என்னால் முடியவில்லை தங்கமே. என் மீது மிகுந்த பக்தியுடனும் என் மீது மிகுந்த நம்பிக்கையுடனும் இருக்கும் உன்னை அழ வைத்து பார்ப்பதில் எனக்கு விருப்பமில்லை. நீ கவலைக்குள்ளாகிறது அனைத்தும் போதும் தங்கமே. உன்னுடைய வேண்டுதலை உடனே நிறைவேற்றுவதற்காகத்தான் உன்னுடைய துணையை உன் வீட்டு வாசலில் வந்து நிற்க செய்துள்ளேன். இது உனக்கு மிகவும் மகிழ்ச்சியான தருணம். உன்னை மிகவும் துன்பப்படுத்தி, உன்னை மிகவும் காயப்படுத்தி, உன்னை வேதனைப்படுத்தி, உன்னிடம் சண்டை போட்டு உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கிய உன் துணை இப்பொழுது நீதான் வேண்டும் என்று உன் வீட்டு வாசலில் வந்து நிற்கின்றார். நீ மிகவும் சந்தோஷத்தில் உள்ளாய். நீங்கள் இருவரும் ஒருவர் மீது ஒருவர் அதீத அன்பு வைத்துள்ளீர்கள். அதனால் ஏற்பட்ட பிரிவுதான் இது. முதலில் அவர்தான் பேச வேண்டும் என்று நீ எண்ணினாய். நீயாகவே பேசுவார் என்று அவர் எண்ணினார். இதனால் உங்களுடைய பிரிவு மீண்டும் சேருவதற்கு சற்று காலதாமதம் ஆகிவிட்டது. நீயாகவே போய் பேசு தங்கமே. ஒரு சண்டை வந்தால் அவரை விட்டு விடாதே. தானாக போய் பேசுவதால் நீ ஒருபொழுதும் தாழ்ந்து விட மாட்டாய். இனிமேல் உங்களுக்குள் சண்டை வராமல் நீங்கள் தான் பார்த்து கொள்ள வேண்டும். சண்டை வந்தாலும் அந்த அன்பு உடனடியாக சரியாகிவிட வேண்டும். உங்களுடைய சண்டையை விட உங்களுடைய அன்பு உயர்ந்தது என்பதை நீங்கள் தான் நிரூபிக்க வேண்டும். இந்த ஒரு முறை உங்கள் இருவரையும் உன் அப்பா நானே சேர்த்து வைக்கின்றேன். இந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நீ சரியாக பயன்படுத்திக்கொள் தங்கமே. உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை நானே கொடுத்துள்ளேன். இனிமேலாவது மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இரு. என்னிடம் நீ வேண்டியது அத்தனையும் நான் கொடுப்பேன். என்மேல் நீ நம்பிக்கை வைத்திரு, அது போதும். நீங்கள் இருவரும் சந்தோஷமான வாழ்க்கையை இன்றிலிருந்தே வாழத் தொடங்குங்கள். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.